அது ஒரு அழகான காலை பொழுது. அந்த காலை பொழுதுல ராஜலட்சுமிங்கிறவங்க தன்னோட மருமகள்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு வேணி, நான் சொல்றதை கேளு. இன்னிலேருந்து தோசை விலையை நம்ம கடையில 10 ரூபாய் ஏற்றி விற்போம் சரியா? நம்ம போடுறதே தள்ளு வண்டி கடை. ஏதோ 15 நம்ம கையில நின்றுச்சுன்னா நல்லது தானே. அதுலேருந்து இந்நேரம் 10 ரூபா விலையை கூட்டி விற்போம். உன் புருஷன்கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடுறேன் சரியா?
அத்தை வேணாத்த, ஏற்கனவே நம்ம கடையில கறி தோசை 30 ரூபாய்க்கு தான் வித்துக்கிட்டு இருக்கோம். மற்ற கடையில எல்லாம் 50 ரூபாய் 80 ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடையில கொஞ்சம் குறைவா இருக்கிறனால தான் நிறைய லாபம் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அதை கெடுக்காம 30 ரூபாயிலே வச்சுக்குவோம். நம்ம கறியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தானே அத்தை வச்சு தரோம், அதனால நமக்கு அது கரெக்ட் ஆயிரும். நீங்க இதெல்லாம் போய் ஏற்றி ஏற்றி வித்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு வர லாபமும் போயிடாதா?
என்னங்க ஒரே சண்டையா இருக்குது? என்னாச்சுமா? என்ன காலையில அவ கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிற? எந்திரிச்சதுமே 10 ரூபா 10 ரூபா தான் காதுல விழுகுது. என்ன 10 ரூபா 10 ரூபா என்னன்னு சொல்லுங்களேன். இங்க பாரா ராஜு, உன் பொண்டாட்டி நான் சொல்றத என்னைக்கு கேட்டிருக்கிறா? நம்ம தோசை வேலையை ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு வித்தா நம்ம கொஞ்சம் லாபம் கிடைக்கும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாடா. என்ன தெரியுமா சொல்றா? ஏற்கனவே 30 ரூபா போட்டுக்கிட்டு இருக்கு, இன்னும் 10 ரூபாய் எத்தனை நமக்கு லாபம் குறைஞ்சு போயிடும், யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்றா. அப்ப எத்தனை நாளைக்கு நம்ம இதே விலைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறது? பொண்டாட்டிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வையே.
என்னங்க, நம்ம வைக்கிறதே அதில் கொஞ்சோண்டு தானங்க கறி வச்சு தரோம், அதுக்கு எதுக்கு அவ்வளோ விலை? ஏழை மக்கள்லாம் நம்ம கிட்ட தான் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. மற்ற கடையிலலாம் விலை அதிகமாக இருக்குன்னு அதை ஏங்க நமக்கு எடுத்துக்கணும்? நீங்கள் நான் சொல்கிறத கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ராஜு சரியான அம்மா பைத்தியக்காரன், எப்போவுமே அம்மா சொல்கிறத மட்டும்தான் கேட்பான்.
இல்ல வேணி, அம்மா சொல்றதா சரி. 10 ரூபாய் விலையை ஏத்தி வித்தாதான் நமக்கு அதிகமா லாபம் கிடைக்கும். தயவு செஞ்சு இதுல நீ தலையிடாத, அம்மா சொல்றதுதான் சரி.
சரின்னு அவளும் அந்த பேச்சை விட்டுட்டு தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. அவங்க ஒரு ரோட்டோரத்துல தான் அந்த தள்ளு வண்டி கடையை போட்டிருப்பாங்க. அதுல ஒரு கறி தோசை இப்ப இருந்து 40 ரூபான்னு விற்க ஆரம்பிச்சாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, கறி தோசை 40 ரூபாய் தான். எல்லாரும் வந்து ருசிச்சு சாப்பிடுங்கம்மா, ரொம்பவே சுவை அருமையா இருக்கும்.
என்ன வேணியக்கா இது, கறி தோசையை 40 ரூபா ஆக்கி போட்டீங்க. 30 ரூபா இருந்தப்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. என்ன வேணியக்கா உங்கள் கடையும் மற்ற கடை மாதிரி ஆக்குறீங்க பார்த்தியா? 40 ரூபானா வாங்கி சாப்பிடவே கூசுற மாதிரி இருக்குதுல்ல. உங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டோமேன்னு சாப்பிட்றேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். 40 ரூபா போட்டு நம்மளால தினமும் சாப்பிட முடியுமா? தப்பாக நினச்சிக்காத ரவி, என்ன பண்ணுறது, நாங்கள் ஒரு 15 போட்டு விற்றா தானே எங்கள் கடைக்கு கொஞ்சமாச்சும் லாபம் பார்க்க முடியும். நாங்கள் வச்சிருக்கதே தள்ளுவண்டி கடையில், ஒரு 15 அதில் பார்க்கணும்ல. கோச்சிக்காத ரவி, 40 ரூபாய்க்கு மேலே நாங்கள் ஏற்ற மாட்டோம் சரியா? வாங்கி சாப்பிடு.
அங்க வந்த கஸ்டமர் எல்லாரும் வழக்கம் போல தன்னோட கடையில வாங்கி சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கே ஒரு பெரியவர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஏமா வேணி, என் பக்கத்தில் கடை இருக்குது, அது காலியாக போகுது, வேணும்னா வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த தெருவுக்குள்ளே இந்த ரோட்லேயே இருந்தால் உங்களுக்கு தானம்மா லாபம். வந்து அந்த கடையை பிடிச்சிக்க வேண்டியதானே. வாடகை தினமும் எனக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்தா கூட போதும், கடையை பிடிச்சிக்கோங்க. நீங்களும் எத்தனை நாளைக்கு இந்த தள்ளு வண்டியிலே கடையை போட்டுக்கிட்டு இருப்பீங்க?
ஐயா உண்மையிலே வா, உங்க கடை வாடகைக்கு வருதா? அப்ப ரொம்ப நல்ல விஷயமாச்சே. என்னங்க அவங்க கடையை வாடகைக்கு பிடிச்சிக்கலாங்க. நம்மளும் இந்த ரோட்லயே இந்த தெருவுலே விற்கிற மாதிரி இருக்கும்ல. நம்ம இந்த தெருவுலே நிறைய வியாபாரத்தை கொடுத்து பழகிட்டோம், அதனால நல்லா வியாபாரம் ஆகுங்க. அந்த கடையை நம்மளே பிடிச்சிக்கலாமா?
இங்க பாரு வேணி, யாரு வாடகை கொடுப்பா? தினமும் 500 ரூபா கொடுக்கணும். இங்க கடை போட்டிருந்தா நம்ம வாடகை கொடுக்க தேவையில்ல, அதனால நம்ம சார் சந்தோஷமா போட்டுக்கலாம். கடைக்கு யாருமா 500 ரூபா வாடகை கொடுப்பா?
நான் எதுக்கும் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
என்னங்க புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது ஏன் பயன்படுத்தாம விடுறீங்க? இப்படி கடை கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. நம்ம போட்ட கிராமத்துக்குள்ளேயே அந்த கடையை போட்டுக்கலாம்ல. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு புரியுதா இல்லையா? அம்மாட்ட கேட்குறேன் ஆட்டுக்குட்டிகிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது ஒரு நல்ல விஷயம். சுயமா யோசிச்சு கொஞ்சமாச்சும் முடிவெடுங்க.
இல்ல இல்ல, நான் எங்க அம்மா கிட்ட முடிவு கேட்டுட்டு தான் நான் எடுப்பேன். சரின்னு சொன்னா மட்டுமே அந்த கடைக்கு வாடகை கொடுக்க தயாரா இருப்பேன். இல்லையா நம்ம இதே இடத்துல கடையை போட்டுக்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அவனும் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் போட்டு இதை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தான்.
அம்மா என்ன பண்றதுன்னு நீயே சொல்லு. சரி சரி, ஆமா சரிம்மா, அப்ப நான் வேணான்னு சொல்லிடுறேன். என்ன பாத்தியா, எங்க அம்மா நான் சொன்னதே தான் சொல்றாங்க. அவங்களும் அதெல்லாம் வேணாம், யார் வாடகை கொடுக்குறதுன்னு கேட்காங்க. நீ சொன்னேன்னு சொன்னதுக்கு இவளா வாடகை கொடுக்குற, அவளை வேலையை மட்டும் பார்க்க சொல்லு வேலைக்காரி அப்படின்னு சொல்றாங்க உன்னைய. கடையெல்லாம் தேவையில்லாத வேலை, நம்ம பெசாட்டு தள்ளு வண்டியிலே பார்த்துட்டு போயிடுவோம். ஐயா கடையெல்லாம் வேணாங்க ஐயா, நாங்க இந்த தள்ளு வண்டியிலே பார்த்துக்கிறோம், நீங்க வேற ஆள் இருந்தா கேட்டு பாருங்க.
என்னங்க நீங்க நான் சொல்றதை இன்னைக்காவது ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? இந்த ஒரு விஷயத்துலயாவது கேட்கலாமே, உங்க நல்லதுக்கு தானே சொல்ல போறேன்.
இல்ல இல்ல, நீ எவ்வளவு சொன்னாலும் என் முடிவு இதுதான். வேணா வேணா வேணா, தயவு செஞ்சு கிளம்புங்க ஐயா.
அவளோட மனைவி எவ்வளோ சொல்லியும் அவன் சுத்தமா கேட்கவே இல்லை. சரின்னு அவளும் விட்டுட்டா. சாயந்தரம் வந்ததுமே அவங்க அம்மா கிட்ட இதை பத்தி அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
பாருமா இவளை அந்த கடையை புடி புடின்னு உகத்திரியம் பண்ணிக்கிட்டு இருந்தாமா. நல்ல வேளை நான் உன்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னனால நீ தெளிவான ஒரு முடிவு கொடுத்த. இல்லைன்னா நான் இவ பேச்சை கேட்டு இது வாங்கி தொலைச்சிருப்பேன். வேஸ்ட்டாக போயிருந்திருக்கும்ல தினமும் 500 ரூபா வாடகை.
ஏண்டா அவ ஒரு கூறு கெட்டவடா, அவகிட்ட எந்த முடிவுமே கேட்காத, ஒரு நிதானம் இருக்காது, எது இருக்காது, சும்மா எடுத்தோம் கவுத்தோம் முடிவு எடுக்கிறவ அவ. அவகிட்டலாம் எந்த விஷயத்தை பத்தி கேட்காத சரியா? உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு அம்மாக்கு தெரியும், அம்மாட்ட மட்டும் கேளு. சரிங்க, நான் இனிமேல் வாயை முடிக்கிறேன், எதை பத்தி நான் பேச விரும்பல, சரிங்களா? உங்க இஷ்டப்படி நீங்க பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் வழக்கம் போல தன்னோட கடையை ஆரம்பிச்சாங்க. வர கஸ்டமர் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்ப ஒருத்தர் அந்த சைடு வந்தாரு.
இதோ பாருங்கம்மா, இன்னிலேருந்து இந்த கடையெல்லாம் எடுத்து அங்கிட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். நாங்களாம் இங்கிட்டு ரோடு போட போகிறோம். அதனால ரோட்டோரத்தில் எந்த கடையும் இருக்கக்கூடாது பார்த்துக்கோங்க. கடையை எடுத்துட்டு காலி பண்ணிட்டு கிளம்புங்க. கவர்மெண்ட் இடம் எங்கே கிடைச்சாலும் போதும் வந்துக்கிட்டு ஒரு தள்ளு வண்டியை தூக்கிட்டு வந்துக்கிறது. பேசாட்டு இந்த கடையை இன்னையோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க. இனிமேல் இந்த கடையெல்லாம் இங்கே பார்க்கக்கூடாது பார்த்துக்கோங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? நாங்கள் பெசாட்டு இந்த மரத்துக்கிட்ட கடையை ஓரமாக தானே போட்டிருக்கிறோம். இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? நீங்கள் ரோடு போடணும்னா இங்கே போட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் கொஞ்சம் தள்ளி வண்டியை வச்சுக்கிறோம். எங்களுக்கு கடையில எடுக்க வேணாம்னு சொல்லாதீங்க. எங்கள் பொழப்பே இதை நம்பி தானே இருக்குது. இதோ பாரு, வாய் பேசுனா இப்போவே கடையை எடுத்துட்டு போடான்னு சொல்லிடுவேன். ஒழுங்கா இன்னைக்கு சாயந்தரத்தோட கடையெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடணும். திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். இன்னொரு தடவை இதை வந்து சொல்ல வச்சிங்கன்னா நான் பெசாட்டு கடையை தூக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்க. கிளம்புங்க முத.
நான் தான் அத்தனை தடவை சொன்னேன்ல அந்த கடையை பிடிக்கலாம் பிடிக்கலான்னு, எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? இப்ப பாத்தீங்களா என்ன ஆக போகுதுன்னு? இனி இந்த இடமும் கிடையாது, எங்க கொண்டு போய் கடையை போடுவீங்க நீங்க?
மன்னிச்சிரு வேணி, நான் கூட யதார்த்தமா இருந்துட்டேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அந்த கடையை எடுக்க சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பேசாம அந்த அவர்கிட்டயே வாங்கிக்கலாமோ கடையை? நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனோ?
சரி சரி சீக்கிரம் வா, அவர்கிட்டே போய் திரும்பவும் அந்த கடையை கேட்போம். திரும்பவும் வாடகைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லலாம் வேணி, வா.
அவங்களும் நைட்டு அந்த கடையை கேட்கலான்னு போனாங்க.
ஐயா ஐயா, அந்த கடையை எங்களுக்கே கொடுத்துருங்க. நாங்கள் அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கடையை வாங்கியிருக்கணும். தயவு செஞ்சு எங்களுக்கே அந்த கடையை வாடகைக்கு கொடுங்கய்யா.
அட மன்னிச்சிருப்பா, நான் அந்த கடையை ஏற்கனவே மல்லிகை கடைக்கு ஒரு ஆள் பேசிட்டு போயிட்டாரு. அதனால அவர் வாடகையும் கொடுத்துட்டு போயிட்டாரு. இனி எப்படிப்பா நான் வேணான்னு சொல்ல முடியும்? வேணான்னு சொன்னா அது சங்கட்டம் இல்லையா? இன்னொரு தடவை கடை காலியாகிறப்ப உங்களை கூப்பிடுறேன், அப்போ வாங்க. அப்பவே சொன்னேன் வந்து அப்பவே சரின்னு சொல்லியிருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்குமா? தேவையா உங்களுக்கு? ஐயா ஐயா கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கய்யா. அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு எங்ககிட்ட தயவு செஞ்சு பணத்தை வாங்கிக்கங்கய்யா. கெஞ்சி கேட்டுக்கிறேன்யா. எங்களுக்கு அதுதான் கடை எல்லாமே உயிர் மூச்சு கூட. அந்த தெருவை விட்டு போயிட்டோம்னா எங்கேயுமே எங்கள் வியாபாரம் சரியா ஓடாதையா. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னம்மா நீங்க இப்படி சங்கடத்துக்கு ஆழ்த்துறீங்க? அவர்கிட்ட திரும்ப பணத்தை கொடுத்தா அவர் இது தப்பா நினச்சிக்க மாட்டாரா? சரி, நீ எனக்கு தெரிஞ்ச பொண்ணுனால நான் அவர்கிட்ட பேசுறேன் என்ன. ஆனா ஒன்று, காலையில நீங்க அட்வான்ஸை கொண்டு வந்து என்கிட்ட நீட்டிருக்கணும். மாத்தி மாத்தி என்கிட்ட இதுக்கு மேல பேசக்கூடாது. நீ உனக்காக மட்டும்தான் அந்த கடையை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றேன்.
வேணி, நல்ல வேளை நீ சொன்னதை நான் அன்னைக்கே கேட்டிருக்கணும். இப்போ இந்த கடை இல்லாமல் போயிருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் சொல்லு? எங்கேயுமே இல்லாமல் நம்ம நடுத்தெருவில் தான் நின்றுருக்கணும். ரொம்ப நன்றி வேணி, நீ சொல்கிறதையும் நான் கேட்டிருக்கணும். ச்சே, நான் எல்லாமே அம்மா சொல்கிறது மட்டுமே சரின்னு இருந்துட்டேன். ஆனால் நீ சொல்கிறத ஒரு தடவை கூட நான் மூளையில் ஏற்றி பார்த்ததே கிடையாது. ஆனால் இனிமேல் பார்ப்பேன் கண்டிப்பாக.
நானும் அதை தாங்க சொல்கிறேன். உங்கள் அம்மா பேச்சை கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பொண்டாட்டி ஒன்று சொன்னால் அதையும் கேளுங்களே. ஏன் பொண்டாட்டி பேச்சை கேட்கறதுனால ஏதாவது தப்பாயிர போதா என்ன? அவங்களும் உங்கள் நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க. அம்மா பேச்சை கேட்கறதுல தப்பு கிடையாது. பொண்டாட்டி பேச்சையும் அதே நேரத்தில் கேட்கணும், சரியா? இனிமேலாச்சும் கொஞ்சம் கேளுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.